போனுக்குள்ள இருந்து வருது ஒரு குட்டி மோகினி. வாங்க பாப்போம். சுந்தர் போன் கடைக்கு போறான். ஒரு மாடல் கேக்குறான். அவங்களும் காட்டுறாங்க. அத பாக்குறான். அவன் ஏற்கனவே கையில வச்சிருக்க போனும் அதே மாடல் தான்.
சார், வேற மாடல் காட்டுங்க.
கடைக்காரரும் திரும்பின நேரமா பார்த்து தான் கிட்ட இருந்த போனை அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு புது போனை எடுத்துட்டு ஓடி வந்துட்டான். சுந்தர் அப்போ திருடனா? ஏன் அப்படி பண்ணுனா
ஒரு வழியாக அந்த ஃபோனை தள்ளி விட்டாச்சு.
சொல்லிட்டு போறான். அப்படி என்ன இருக்கு அந்த போன்ல? ராகுலோட குடும்பம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வைக்கிறாங்க. எதுக்காக? போன் வாங்குறதுக்கு. அவங்க கேட்ட போனை துபாயில இருந்து அபிஷேக் கார்ல கொண்டு வந்துகிட்டு இருக்கான். அப்போ அந்த பாதையில ஒரு மரம் இருக்கு. மரத்துல இருக்கிற ஜாடிக்குள்ள ஒரு மோகினி இருந்தா. இவன் போனப்போ அந்த பாதையில பெரிய காத்தடிச்சு ஜாடி உடைஞ்சி வெளியில வந்தா மோகினி. அபிஷேக் பேக்குள்ள போய் அதுல இருந்த போன்குள்ளேயே இருந்துட்டா. அந்த போன் இப்போ ராகுல் கிட்ட போய் சேருது. ஃபேமிலியில இருக்க எல்லாருக்கும் போனை பார்த்து ரொம்ப சந்தோஷம். போன்குள்ளதான் இப்போ அந்த மோகினியும் இருக்கிறா. ராகுல் போனை வச்சுட்டு தூங்க போறான். போனுக்குள்ள இருக்கிற மோகினி நினைக்கிறா
நம்ம கண்ணாடி ஜாடிக்குள்ள இருந்து செத்து போயிருவோம்னு நினைச்சோம். ஆனா இந்த போனு நம்மள காப்பாத்திருச்சு. இவனுக்கு நடக்க போற கெட்டதை முன்னக்கூட்டியே சொல்லி இவனை காப்பாத்தணும்.
சொல்லிட்டு போன் கிட்டேயே இருக்கு. அப்போ
ராகுல் எந்திரி, ஆபத்து! ராகுல் எந்திரி,
மோகினிய பார்த்து ஷாக் ஆகுறான்.
ஃபேன் தலையில விழுந்துரும், நகண்டு போ.
அவனும் நகல்றான். ஃபேனும் கீழே விழுது. தப்பிச்சிட்டான்.
நீ யாரு? என்ன நடக்குது இங்க?
மோகினியும் நடந்தத சொல்லுது. ராகுலும் குழம்பிட்டு விட்டுட்டான். ராகுல் காலையில வாக்கிங் போறான். கூடவே மோகினியும் வருது. அப்போ அவன் போற ரோட்ல இடி இடிச்சு மேகம்லாம் கருக்குது. ராகுல் ஆனாலும் கண்டினியூவா வாக்கிங் பண்றான்.
ராகுல் நில்லு, நகராம நில்லு
சொன்னதும் அவனும் நிக்க அவன் முன்னாடி ஒரு மின்னல் வெட்டி இவன் முன்னாடி போன ஒரு எலி கருகி போச்சு. ராகுலுக்கு இப்பவும் ஒரே குழப்பம். இத கூட வச்சிருக்கிறது சரியா தப்பான்னு தெரியாம முழிக்கிறான். கார்ல இப்போ ஆபீஸ்க்கு போறான். அப்போ போன்குள்ள இருந்து வாய்ஸ் கேட்டுச்சு. மோகினியும் வெளியில வந்துச்சு.
ரைட்ல போ.
ரைட்ல எப்படி போக முடியும்? அது தப்பு.
ஒரு லாரி தப்பா வந்துகிட்டு இருக்கு, ரைட்ல போ.
ரைட்ல போனாதான் தப்பு. நீ சொல்றது அப்படியே கேட்க முடியாது. நீ போ.
சொல்ல அவன் போனை தூக்கி எறிய அது பக்கத்துல இருக்கிற ஒரு மூட்டை மேல விழுந்துருச்சு. ஆனா ராகுல் மோகினி சொன்ன மாதிரி ராங் சைட்ல லாரி வர அது ராகுலோட காரை மோதுது. அவன் அந்த இடத்துலயே இறந்து போறான்.
சொல்ல சொல்ல கேட்காம இவன் இப்படி செத்துட்டானே. இவன் குடும்பத்தோட எப்படியாவது போய் சேரணும்.
சொல்லிட்டு இருக்கிறப்ப தான் சுந்தர் ரோட்ல வர்றான். ஆக்சிடென்ட் ஆனதை பார்த்துட்டு அவன் காப்பாத்தாம அங்க சேஃபா விழுந்து கிடக்கிற போனை எடுத்து வச்சுக்கிறான். எடுத்துட்டு ஓடிட்டான். அத வீட்டுல போய் வச்சுக்கிறான். அன்னைக்கு ராத்திரி அவன் தூங்கிட்டு இருக்கிறான். அப்போ
ராகுல் குடும்பத்துக்கிட்ட நாம போய் சேரணும். ஆனா இவன் இப்படி திருடிட்டு வந்துட்டானே, இவனை சும்மா விடக்கூடாது.
அவன் பயந்து போய் எந்திரிச்சான். யாரும் இல்ல, அப்படியே விட்டுட்டான். மறுநாள் வீட்டுல இருக்கிறான். யாரோ கதவை வேகமா தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாருன்னு போய் பாக்குறான். கதவையும் திறக்கிறான். யாருமே இல்ல. கன்ஃபியூஸாவே கதவை பூட்டுறான். திரும்பி பாக்குறான். அவனுக்கு சந்தேகமாவே இருந்துச்சு. சரின்னு வெளியில கிளம்புறான். அவனை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே இருந்துச்சு. திரும்பி பாக்குறான். யாரும் இல்ல. ஒரு மரத்தடியில போய் உட்கார்றான். அப்போ ரோட்ல அவன் ஃப்ரெண்டு வந்தான். அதனால அவனை பாக்குறதுக்காக எந்திரிச்சு நடந்து போனான். அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கான். பேசி முடிச்சுட்டு அவன் போயிட்டான். இவன் மரத்தடிய திரும்பி பாக்குறப்போ
இந்த ஃபோனில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இனிமேல் நமக்கு இந்த ஃபோன் வேண்டாம்.
அவன் ஓடிக்கிட்டு இருக்கப்போ
இந்தா புடி.
அத வாங்கிட்டு தான் பயந்து போய் கடையில மாத்திட்டு வந்தான். இப்போ அந்த போன் அந்த போன் கடையில தான் இருக்கு.